அனைவருக்கும் காலை வணக்கம். வெற்றி டிவியின் பத்திரிகை நேரம் நிகழ்ச்சியூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகின்றது. வடக்கு கிழக்கு மக்கள் எம்முடன் இணைய வேண்டும், மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் என்கின்றார் பிரதமர் ஹரிணி அமரசூரிய என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், சர்வதேச அரங்கில் இலங்கை தொடர்பில் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு உண்டு. சர்வதேசத்தின் நம்பிக்கையை பெற்றுக்கொள்வோம், வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் எம்முடன் ஒன்றிணைய வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக தமிழ் கட்சிகளை நாளை சந்திக்கின்றார் சந்தோஷ் ஜா என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக, வடக்கு கிழக்கை மையப்படுத்தி தமிழ் கட்சிகளின் தலைவர்கள் நாளை திங்கட்கிழமை இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை சந்தித்துள்ளனர். இந்த சந்திப்பு கொழும்பில் உள்ள இந்திய இல்லத்தில் பிற்பகல் மூன்று மணிக்கு இடம்பெற உள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக எரிபொருள் வரியை நீக்கி விலையை குறைங்கள் வலியுறுத்துகிறார் காஞ்சிரன் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. எரிபொருளுக்கான வரியை நீக்குவதாக அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். அத்தோடு அக்டோபரில் மின் கட்டண திருத்தத்துக்காக தயாரிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தியும் காணப்படுகின்றது. அது விரிவான செய்தி பத்தாம் பக்கத்தில் காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக மோடியின் செய்தியுடன் வருகின்றார் ஜெய்சங்கர் என்ற தலைப்பில் காணப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரவுக்கு டெல்லியில் வரவேற்பு அளிப்பதற்கு ஏற்பாடு. இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் இலங்கை விஜயம் மேற்கொள்ள உள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் எழுபத்தி ஒன்பதாவது பொது சபை கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அமெரிக்கா சென்றுள்ள கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் நாடு திரும்பியதும் இலங்கைக்கான விஜயம் குறித்து திகதி தீர்மானிக்கப்படும் என்று டெல்லி தகவல்கள் குறிப்பிட்டுள்ளதுடன் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அவரது விஜயம் இடம்பெறும் என்றும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்ற செய்தியும் காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக கூட்டணி அமைக்கும் பேச்சுக்கள் தீவிரம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. பொது தேர்தலில் பாராளுமன்ற அதிகாரத்தை கைப்பற்றுவதை விட பலமான எதிர்க்கட்சியாக இருப்பதாக பரந்துபட்ட கூட்டணி என்ற செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தி பத்தாம் பக்கத்தில் காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக மீண்டும் கூட்டமைப்பாக செயற்பட ஏனைய கட்சிகளுக்கு அழைப்பு, தமிழரசு கட்சியின் அறிவிப்பு, கொழும்பில் போட்டியிட பரிசீலனை என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்படுவதற்கு அனைத்து கட்சிகளையும் இருகரம் நீட்டி அழைப்பதாக இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்துள்ளது அறிவித்துள்ளது. அத்துடன் எதிர்வரும் பொது தேர்தலுக்கு முகம் கொடுப்பதை முன்னிட்டு வேட்பாளர்கள் தெரிவுக்காக நியமன குழு ஒன்று நியம் நியமிக்கப்பட்டுள்ளதோடு வடக்கு கிழக்கு வழியில் கொழும்பில் போட்டியிடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக இஸ்ரேலின் தாக்குதல், ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹாசன் நஸ்ரல்லா தமது தாக்குதலில் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் நேற்று அறிவித்தது. இதனை ஹிஸ்புல்லா அமைப்பும் உறுதிப்படுத்தியுள்ளது. லெபனான் தலைநகர் பெய்ரூத்தில் புறநகர் பகுதியில் நேற்று முன்தினம் நடத்திய தாக்குதலில் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார் என இஸ்ரேலிய ராணுவத்தின் பேச்சாளர் லெப்டினல் தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகிறது. அடுத்த செய்தியாக ஐக்கிய மக்கள் கூட்டணி கூட்டணி கட்சிகள் நாளை சந்திப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக ஐக்கிய மக்கள் சக்திக்கும் பங்காளி கட்சிகளுக்கும் இடையிலான முக்கியத்துவமான கலந்துரையாடல் ஒன்று நாளை இடம்பெற உள்ளது. கொழும்பு வாட்டர் பிளேஸில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இக்கலந்துரையாடல் நடைபெற உள்ளது என்ற செய்தியும் காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக சிறுபான்மையினரின் அபிலாசைகளை கூட்டணித்து கையாள முயற்சி, தேர்தல் கூட்டு உடன் உடன உடனடி சாத்தியமில்லை என்கின்றார் ஹக்கீம் என்ற தலைப்பினூடாக செய்தி ஒன்று காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக சிறுபான்மை சமூகத்தின் அபிலாஷைகளை கூட்டிணைத்து கையாள்வதற்கு முயற்சிகளை முன்னெடுத்து வருகின்றோம் என்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரகு கக்வீம் தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகிறது. இவை அனைத்தும் வீரகேசரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைகின்றன. அடுத்த செய்தியாக வீரகேசரி பத்திரிகையின் உலக செய்திகளாக காணப்படுகின்றது. அமெரிக்காவில் ஹெலின் சூறாவளியினால் நாற்பத்தி நான்கு பேர் பலியேற்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக அமெரிக்காவின் ஹெலின் சூறாவளியால் குறைந்தபட்சம் நாற்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவின் கிழ தென்கிழக்கு பிராந்தியங்களில் கடந்த வியாழக்கிழமை ஹெலின் சூறாவளி தாக்க ஆரம்பித்தது. மத்தியாலத்துக்கு இருநூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியது. சூறாவளியால் பெரும் வெள்ளம் மற்றும் மண் சரிவுகள் ஏற்பட்டன. பெரும் எண்ணிக்கையிலான வீதிகள், வீடுகள், வர்த்தக நிலையங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இதனால் குறைந்தபட்சம் நாற்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர் என அறிவிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்ததாக கூகுளுக்கு எதிராக வழக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை, தன்னை பற்றி மோசமான செய்திகளை காண்பிப்பதாக குற்றச்சாட்டு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அது விரிவான செய்தியாக இவருட அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் தான் வெற்றியிட்டால் கூகுள் நிறுவனத்துக்கு எதிராக வழக்கு தொடுக்கப் போவதாக அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இணைய தேடல் பொறியான கூகுளில் தன்னை பற்றி மோசமான செய்திகளை காண்பிக்கப்படுவதாகவும் ஜனாதிபதி தேர்தலில் தன்னுடன் போட்டியிடும் கமலா ஹாரிஸ் தொடர்பில் சாதகமான செய்திகள் காண்பிக்கப்படுவதாகவும் ட்ரம்ப் குற்றம் சுமத்தியுள்ளார். இது ஜனாதிபதி தேர்தலில் அப்பட்டமான தலையீடு என குற்றம் சுமத்தியுள்ள ட்ரம்ப் தன் தான் மீண்டும் ஜனாதிபதி ஆனால் கூகுளுக்கு எதிராக வழக்கு தொடுப்பதற்கு அமெரிக்க நீதி திணைக்களத்துக்கு தான் வலியுறுத்தியுள்ளதாக தெரிவித்தார் என்ற செய்தியும் காணப்படுகின்றது. அடுத்ததாக வீரகேசரி பத்திரிகையின் விளையாட்டு செய்தியாக காணப்படுகின்றது. இலங்கையுடனான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் எண்பத்தி எட்டு ஓட்டங்களுடன் சுருண்டது நியூசிலாந்து என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக நியூசிலாந்து கிரிக்கெட் அணிக்கு எதிராக இரண்டாவதும் இறுதியுமான டெஸ்ட் போட்டியில் மூன்றாவது நாள் நிறைவில் தனஞ்சய டி சில்வா தலைமையிலான இலங்கை கிரிக்கெட் அணி தொடர்ந்து தனது ஆதிக்கத்தை செலுத்தி வருகின்றது. காலை சர்வதேச விளையாட்டு அரங்கில் நடைபெற்று வரும் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் ஐநூற்றி பதினான்கு ஓட்டங்கள் பின்னிலையில் தனது இரண்டாவது இன்னிங்ஸ் துடுப்படுத்தி ஆடி வரும் நியூசிலாந்து அணி ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஓட்டங்களை பெற்று முன்னூற்றி பதினைந்து ஓட்டங்களின் பின்னிலையில் உள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த விளையாட்டு செய்தியாக உலகின் முதல்நிலை டென்னிஸ் வீரர் சின்னருக்கு இரண்டு வருட தடை விதிக்க வாடா கோரிக்கை என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக உலகின் முதல்நிலை டென்னிஸ் வீரரான ஜானிக் சின்னர் தடை செய்யப்பட்ட ஊக்கமருந்து பாவனை குற்றச்சாட்டில் விடுவிக்கப்பட்டுள்ளமைக்கு எதிராக மேன்முறையீடு செய்ய உள்ளதாகவும் உலக ஊக்கமருந்து தடுப்பு முகவாரம் தெரிவித்துள்ளது. அத்துடன் சின்னருக்கு இரண்டு வருடங்கள் வரையிலான தடை விதிக்கப்பட வேண்டும் என வாடா கோரியுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் வீரகேசரி பத்திரிகையின் செய்திகளாக காணப்படுகின்றன. அடுத்த பத்திரிகையான வலம்புரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகின்றது. இலங்கையின் அபிவிருத்திக்கு வெளிநாட்டு நேரடி முதலீடுகளை கொண்டு வர தயார் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜீலிங் சாங் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக இலங்கையின் அபிவிருத்தியை இலக்காக கொண்டு புதிய வெளிநாட்டு நேரடி முதலீடுகளை கொண்டு வருவதாக அமெரிக்க அரசாங்கம் தயாராக இருப்பதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜீலி சாங் தெரிவித்துள்ளார். அமெரிக்க வர்த்தக சம்மேளனத்தின் வருடாந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்தார். இலங்கையில் உள்ள அமெரிக்க வர்த்தக சம்மேளனத்தின் முப்பத்தி இரண்டாவது வருடாந்த பொதுக்கூட்டம் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜீலிங் சங் தலைமையில் கொழும்பில் நடைபெற்றது என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக பிரிந்து சென்றவர்கள் வந்து இணையுங்கள், பங்காளி கட்சிகளுக்கு தமிழரசு கட்சி அழைப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் கூட்டமைப்பில் இருந்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து இணையுமாறு பங்காளி கட்சிகளுக்கு இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்துள்ளது என்ற செய்தியும் காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு முப்பது ஆண்டுகளில் இருபத்தி ஏழு கோடி செலவு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு மூன்று ஆண்டுகளில் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக வாக்குறுதி அளித்தபடி எரிபொருள் விலையை குறையுங்கள், ஜனாதிபதி ஜனாதிபதியிடம் காஞ்சன என்ற தலைப்பினூடாகவும் செய்தி காணப்படுகின்றது. கொழும்பில் தேர்தல் வாக்குறுதி அளித்தபடி எரிபொருள் விலையை குறையுங்கள் என ஜனாதிபதியிடம் காஞ்சன அறிவுறுத்தியுள்ளார் என்ற செய்தியும் காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக காப்போதர சாதாரண பெறுபவர்கள் வெளியாகின என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராத சாதாரண பரீட்சை பெறுபவர்கள் நேற்றிரவு வெளியாகின. பரீட்சையில் தோற்றிய பரீட்சார்த்திகள் டொனட் K result result exam result தளத்தில் சுட்டன் உள்ளிட்ட விவரங்களை உள்ளோடு செய்வதன் மூலம் பெறுபவர்களை அறிந்து கொள்ள முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராத சாதாரண பரீட்சை கடந்த மே மாதம் ஆறாம் திகதி முதல் பதினைந்தாம் திகதி வரையில் நடைபெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது என்ற செய்தி காணப்படுகிறது. அடுத்த செய்தியாக தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு தனிநபர் கொண்ட அமைப்பு வவுனியா கூட்டத்தில் கருத்து முரண்பாடு என்ற தலைப்பினூடாகவும் செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு தனிநபர்கள் கொண்ட அமைப்பு என தெரிவித்த கருத்தால் வவுனியாவில் இடம்பெற்ற கூட்டத்தில் கருத்து முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. தமிழ் தேசிய வாழ்முறை இயக்கத்தின் ஏற்பாட்டில் மாற்றத்துக்கான மாற்று வழி எனும் கருப்பொருளில் வவுனியாவில் சிவில் அமைப்புகள் மற்றும் செயற்பாட்டாளர்கள் கலந்துரையாடல் ஒன்று நேற்று சனிக்கிழமை இடம்பெற்றது என்ற செய்தியும் காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக பாலைத்தீவு கடலில் கணவாய் பிடிக்க சென்ற குடும்பஸ்தர் மரணம் என்ற செய்தி காணப்படுகின்றது. பாலைத்தீவு கடலில் கணவாய் பிடிக்க சென்ற குடும்பஸ்தர் நேற்று உயிரிழந்துள்ளார். காக்கைத்தீவு ஆனக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த நான்கு பிள்ளைகளின் தந்தையான கனகராசா சுரேஷ்குமார் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக இருபாலையில் விபரீத முடிவெடுத்தவர் உயிரிழப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது.
இருபாலையில் விபரீத முடிவெடுத்து குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இருபாலை கிழக்கு பகுதியைச் சேர்ந்த விஜயரட்னம் யோகேஷ் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார் என்ற செய்தியும் காணப்படுகின்றது. அடுத்த இறுதி செய்தியாக யாழில் கன்றுதாச்சி பசுவினை இறைச்சிக்காக வெட்டி வெட்டிய மூவர் கைதாகி மறியலில் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. விரிவான செய்தியாக யாழில் கன்றுதாச்சி கன்று தாச்சி பசுவினை இறைச்சிக்காக வெட்டிய மூவர் கைதாகி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நேற்று முன்தினம் அதிகாலை பொன்னாலை கிருஷ்ணர் கோவிலுக்கு பின்புறம் உள்ள புதர் ஒன்றில் வைத்து ஐந்து மாத கர்ப்பிணியான பசுமாட்டை சிலர் வெட்டி இறைச்சிக்காக பயன்படுத்தியுள்ளனர் என்ற செய்தியும் காணப்படுகின்றது. இவை அனைத்தும் வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைகின்றன. இன்றைய பத்திரிகையின் வெளிவந்த செய்திகளை பார்த்திருந்தோம். நாளைய தினம் பத்திரிகை நேரம் நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் லட்சிகா ரவிச்சந்திரன். வணக்கம்.